மனித வாழ்க்கை ஒரு விதை போல். விதையை எப்படி விதைக்கிறோம், எப்போது விதைக்கிறோம், எங்கே விதைக்கிறோம் என்பதில்தான் அதன் பலன் இருக்கிறது. பழமொழி சொல்கிறது, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதாவது வாழ்க்கையின் ஆரம்பத்தில் நாம் எடுக்கும் முடிவுகள், பழக்கங்கள், செலவுகள், சேமிப்புகள் எல்லாமே பிற்பகலில், அதாவது நம் வாழ்நாளின் அடுத்த கட்டத்தில் நமக்கு எதிராகவோ அல்லது ஆதரவாகவோ செயல்படும். இன்றைய சமுதாயத்தில் பெரும்பாலானவர்கள் சந்திக்கும் மிகப்பெரிய சிக்கல் கடன். வீட்டுக்கடன், வாகனக் கடன், கல்விக் கடன், நுகர்வுக் கடன், கிரெடிட் கார்டு கடன். இந்த சுழற்சியில் சிக்கி மனிதன் தனது சுதந்திரத்தையே இழந்து விடுகிறான். ஆனால் நாம் அடிக்கடி கேட்கும் ஒரு கேள்வி, கடனின்றி வாழ முடியுமா? புத்தரின் காலகட்டத்தில் நடந்த கதை. ஒருமுறை புத்தரின் காலத்தில் ஒரு இளம் கிராமவாசி வந்து கண்ணீருடன் கேட்டான், பகவா, என் வாழ்க்கை சிதைந்து விட்டது. சிறிய புலன் ஆசைகளுக்காக நான் கடன் வாங்கினேன். இன்று வேலை செய்கிறேன் என்றால் அது என் சுதந்திரத்துக்காக அல்ல, என் கடன் கொடுத்தவருக்காக. நான் உயிரோடு இருக்கும் வரை வேலை செய்து அவர்களைத்தான் திருப்பித் தர வேண்டும் போலிருக்கிறது. புத்தர் அமைதியாக சிரித்தார். அவர் சொன்னார், மகனே, நீ விதைத்த விதைகள்தான் இப்போது நிழலாக உன்னை கட்டிப்பிடித்திருக்கின்றன. ஒரு விதையை தவறான நேரத்தில் விதைத்தால் அது பயிராக இல்லாமல் களையாக மாறி வயலை கெடுத்துவிடும். அதுபோல தவறான ஆசைகளுக்காக எடுத்த கடன் உன் மனதையும் வாழ்க்கையையும் களையாக்கும். நவீன வாழ்வில் அதன் விளக்கம். இன்றைய இளைஞர்களை பாருங்கள். சம்பளம் 20,000 இருந்தால் செலவு 25,000. சம்பளம் 50,000 இருந்தால் செலவு 70,000. எல்லாமே இஎம்ஐகளில் கட்டுப்பட்டிருக்கிறது. வீடு, கார், மொபைல், ஆன்லைன் வாங்குதல் எல்லாமே பிற்பகல் விளைவாக மாறுகிறது. புத்தர் கூறியது போல அடக்கமற்ற ஆசைதான் கடனின் மூல காரணம். சிறிய உருவகம். ஒரு சிறிய பறவை பசியால் தவித்தது. அது ஒரு விவசாயி வைத்திருந்த விதைகளை பார்த்தது. பறவை யோசித்தது, நான் இப்போ சாப்பிட்டால் பசி தீரும். அது விதைகளை தின்றது. ஆனால் சில நாட்களில் அந்த பறவைக்கு உணவு இல்லை. ஏன்? அது சாப்பிட்ட விதைகள் நாளை செடியாக வளர்ந்து கனி கொடுத்திருக்கலாம். ஆனால் அது ஆவலால் அந்த வாய்ப்பை அழித்துவிட்டது. அதேபோல நாமும் சேமிப்பு என்கிற விதைகளை விதைக்காமல் கடன் என்கிற ஆசையில் விழுந்தால் நாளை வாழ்வின் கனிகளை இழக்க நேரிடும். புத்தரின் அறிவுரை. புத்தர் சொன்னார், ஆசை ஈக்குவல் டு பிணைப்பு, பிணைப்பு ஈக்குவல் டு துன்பம், துன்பம் ஈக்குவல் டு சுழற்சி. இந்த சுழற்சியை முறியடிக்க வேண்டிய ஒரே வழி சுய கட்டுப்பாடு மற்றும் புத்திசாலித்தனமான வாழ்வு. நடைமுறை தீர்வுகள். கடனின்றி வாழும் முடிவு, தேவையில்லாத பொருளை வாங்காத பழக்கம்.
சிறிய சேமிப்பு பழக்கம். தினமும் 100 ரூபாய் சேமித்தாலும் அது விதை போல நாளை பெரிதாகும். முதலீட்டு எண்ணம். செலவு செய்யாமல் வருமானமீட்டும் வழிகளை தேடுவது. கடன் சுழற்சியிலிருந்து வெளியேறுதல். தேவையில்லை என்று சொல்லும் தைரியம் வளர்த்தல். புத்தரின் போதனை வாழ்வில் சாமானிய சுகம் குறைந்துவிட்டாலும் மன அமைதி அதிகரிக்கும். தீர்மானம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இன்றைய சேமிப்பு நாளைய சுதந்திரம். இன்றைய கடன் நாளைய சிறைச்சாலை. வாழ்க்கை ஒரு விதை, அதை ஆசையால் அல்ல, அறிவால் விதையுங்கள்.
கடன் என்பது ஒரு காகித ஒப்பந்தம் மட்டுமல்ல, அது மனதில் வேரூன்றி நம்மை அடிமைப்படுத்தும் ஒரு அதர்ம நிழல் போல. அது நம்முடைய சுதந்திரத்தை பறிக்கிறது. அது நம்முடைய மன அமைதியை குலைக்கிறது. அது நம்முடைய குடும்ப உறவுகளை பாதிக்கிறது. ஒருமுறை கடனில் சிக்கிய மனிதன் தன் வாழ்நாளையே பிறர் கட்டளைக்கு ஒப்படைக்கிறான். புத்தர் இதை மிக சரியாகச் சொன்னார். கடனில் வாழும் மனிதன் எப்போதும் மனதில் ஒரு எரியும் அச்சத்தோடு வாழ்கிறான். 1. கடனின் மன உளைச்சல். ஒரு மனிதன் கடன் வாங்கும்போது அவன் மனதில் இரண்டு உணர்வுகள் இருக்கும். சிறிது நிம்மதி, இப்போது பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்கிறான். அதிக அச்சம், நாளை அதை எப்படி திருப்பித் தருவது என்ற கேள்வி தினமும் மனதை அழுத்துகிறது. மனவியல் வல்லுநர்கள் சொல்வார்கள், கடன் வாங்கியவர்கள் இரவில் தூங்க முடியாமல் தவிக்கிறார்கள். சின்ன சின்ன சத்தத்திற்கே அச்சப்படுகிறார்கள். எதிர்காலம் குறித்து எப்போதும் பயம் கொண்டிருப்பார்கள். இதுதான் புத்தர் மனசிறை என்று குறிப்பிட்டது. 2. கடன் மற்றும் குடும்பம். கடன் ஒரு மனிதனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையும் சிதைத்து விடுகிறது. தம்பதியர் உறவு, செலவு குறித்த சண்டைகள் அதிகரிக்கிறது. குழந்தைகள், பெற்றோர்கள் எப்போதும் சோகமாக சண்டையாக இருப்பதை பார்த்து அவர்கள் மனதிலும் பயம் விதைக்கப்படுகிறது. சமூகம், வெளியில் பொலிவு காட்ட வேண்டும் என்ற தவறான ஆசை குடும்பத்தை இன்னும் கடனில் தள்ளுகிறது. சிறிய கதை. ஒரு குடும்பம் தங்களின் நண்பர்களைப் போல பிரம்மாண்ட திருமணம் நடத்த நினைத்தார்கள். அதற்காக பெரிய அளவில் கடன் எடுத்தனர். திருமணம் முடிந்தது. விருந்தினர்கள் சென்றனர். ஆனால் கடனின் சுமை மட்டும் குடும்பத்தில் நிலைத்தது. அந்த குடும்பம் அடுத்த 10 வருடங்களும் கடனை அடைப்பதில் மட்டுமே வாழ்ந்தது. அந்த 10 வருடங்களில் அவர்கள் சந்தோஷமாக சிரிக்கவே முடியவில்லை. புத்தர் கூறிய சுழற்சி. புத்தர் கூறினார், ஆசை, கடன்,
கடன், பயம், பயம், துன்பம், துன்பம், கோபம், கோபம், குடும்ப பிளவு. இந்த சுழற்சி ஒருமுறை ஆரம்பித்தால் அது ஒரு சக்கரம் போல தொடர்ந்து சுழல்கிறது. அதை முறியடிக்க வேண்டியது அவசியம். நடைமுறை வழிகள். உண்மை அறிதல். முதலில் கடன் எவ்வளவு இருக்கிறது என்பதை உண்மையாக எழுதி வைக்க வேண்டும். பலர் கண்களை காப்பார்கள். இது பெரியது அல்ல என்று தள்ளிப் போவார்கள். ஆனால் உண்மையை ஏற்கும் தைரியம்தான் முதல் படி. செலவு பட்டியல். தினசரி மாதாந்திர செலவுகளை எழுதி வைக்க வேண்டும். தேவையில்லாத செலவுகளை குறைக்க வேண்டும். ஏக்கர்பேட். வெளிநோக்கு. விரும்பத்தக்காத ஆடைகள். தேவையற்ற ஆன்லைன் ஆர்டர்கள். சிறிய சேமிப்பு. என்னிடம் எதுவும் இல்லை என்று சொல்லாமல் சிறிதாக சேமிக்கத் தொடங்க வேண்டும். புத்தர் சொன்னார், சிறிய துளிகள் சேர்ந்து பெரும் கடலை நிரப்புகின்றன. குடும்ப ஒத்துழைப்பு. கடன் பிரச்சனை ஒரு மனிதனின் சுமை அல்ல, அது குடும்ப சுமை. அதனால் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும். புத்தரின் உவமை. புத்தர் ஒரு நாள் தமது சீடர்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். ஒரு மனிதன் கைகளில் எரியும் நெருப்பு குழந்தை பிடித்துக்கொண்டு ஓடினால் அவன் எங்கே சென்றாலும் எரியாமல் விடுமா? சீடர்கள் சொன்னார்கள், இல்லை, அவன் எங்கே சென்றாலும் எரிவான். புத்தர் கூறினார், அதேபோல கடனில் சிக்கியவன் எந்த ஊருக்கு சென்றாலும் எந்த நிலைக்கு சென்றாலும் அவனுடன் எரியும் நெருப்பு போல் துன்பம் தொடர்ந்து செல்லும். தீர்மானம். கடன் என்பது வெளிப்புற சுமை மட்டுமல்ல, அது உள்ளம், உறவுகள், குடும்பம் அனைத்தையும் சிதைக்கும். அதனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய சுதந்திரம் என்றால் கடனின்றி வாழும் சுதந்திரம்.
கடனிலிருந்து விடுதலை. புத்தர் சொன்ன வழிகள் பிளஸ் நவீன நடைமுறை முறைகள். அறிமுகம். மனிதன் சுதந்திரமாக வாழ்வதற்கான மிக பெரிய அடிப்படை என்ன தெரியுமா? கடனின்றி வாழுதல். புத்தர் தனது சீடர்களிடம் பல முறை இதை வலியுறுத்தினார். அவர் சொன்னார், கடன் வாங்கியவன் எப்போதும் அச்சத்தில், கடனின்றி வாழும் மனிதன் எப்போதும் நிம்மதியில். இந்த அத்தியாயத்தில் நம்மால் தெரிந்து கொள்ளப் போவது புத்தர் கூறிய விடுதலை கோட்பாடுகள், இன்றைய நவீன வாழ்க்கையில் கடனிலிருந்து வெளியேற நடைமுறை படிகள், மன குடும்ப ஒத்துழைப்பின் வலிமை. 1. புத்தர் சொன்ன கோட்பாடுகள். அறம், ஆசையை அடக்குதல். புத்தர் எப்போதும் ஆசையை அடக்க சொன்னார். ஆசைதான் கடனின் முதல் விதை. ஆசையை அடக்கினால் கடனின் வேரே வளராது. உதாரணம், ஒரு வணிகர் தனது வீட்டுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்க ஆசைப்பட்டார். அந்த ஆசை அவரை கடனில் தள்ளியது. பிறகு அவர் புத்தரின் உபதேசத்தால் என்னிடம் இருப்பதே போதுமானது என்று உணர்ந்து மெதுவாக கடனிலிருந்து வெளியேறினார். சமச்சீர், செலவில் சமநிலை.
புத்தர் சொன்னார், உணவில் மிதம், வாழ்க்கையில் மிதம், செலவில் மிதம், இவைதான் சாந்தியின் மூல காரணம். அதாவது சம்பாதிக்கும் அளவுக்கே செலவு செய்ய வேண்டும். இன்று வாழ்வோம் நாளை கவலை இல்லை என்ற எண்ணம்தான் ஆழ்கடன் உண்டாக்கும். உண்மை, கடனை ஒப்புக்கொள்வது. பலர் கடனை மறைக்க முயற்சிப்பார்கள். ஆனால் புத்தர் சொன்னார், உண்மையை மறைக்கும் மனிதன் தன் உயிரையே அழிக்கிறான். எனவே முதலில் எவ்வளவு கடன் இருக்கிறது என்பதை நிஜமாக ஒப்புக்கொள்வதே முதல் படி. தீவிரம், சிறிதாக தொடங்குதல். புத்தர் எப்போதும் சிறிய முயற்சியிலிருந்து பெரிய வெற்றி என்று கூறினார். அதுபோல கடனிலிருந்து வெளியேறவும் சிறிய கடன்களை முதலில் அடைக்க வேண்டும். பிறகு பெரிய கடன்களை தாக்க வேண்டும். இதுவே டெட் ஸ்னோபால் மெத்தடின் அடிப்படை. 2. நவீன நடைமுறை முறைகள். கடன் பட்டியல் தயாரித்தல். எவ்வளவு கடன், எந்த வட்டியில், எந்த மாதத்தில் அடைக்க வேண்டும், அனைத்தையும் எழுத வேண்டும். இது பலருக்கு கண்ணை திறக்கும் அனுபவமாக இருக்கும். மாதாந்திர திட்டம். சம்பளத்தின் 50% அத்தியாவசிய செலவு, 30% சேமிப்பு அல்லது முதலீடு, 20% கடன் அடைப்பு. கடன் அதிகமாக இருந்தால் சேமிப்பை குறைத்து கூடுதல் தொகையை கடனுக்கு செலுத்த வேண்டும். Dead snowball method. மிகச் சிறிய கடனை முதலில் அடை. அதை முடித்த பின் அந்த தொகையை அடுத்த கடனுக்கு செலுத்து. இப்படி பனிப்பந்து உருண்டு பெரிதாக ஆகும் போல கடனும் குறைந்துவிடும். எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்குதல். பலர் கடனில் சிக்குவதற்கு காரணம் அவசர நிதி இல்லாமை. மருத்துவ அவசரம், வேலை இழப்பு, வீட்டு பழுது இவை வந்தவுடன் உடனடியாக கடன்தான். எனவே குறைந்தது 3 முதல் 6 மாத செலவுக்கான அவசர நிதியை வைத்திருப்பது அவசியம். சேமிப்பு பிளஸ் முதலீடு. கடனை அடைத்த பிறகு சேமிப்பு முதலீடும் மிக முக்கியம். வங்கி ரிகரிங் டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட், சிறிய அளவில் மியூச்சுவல் ஃபண்ட் SIP, காப்பீடு லைஃப் பிளஸ் ஹெல்த் இவை எதிர்காலத்தில் கடன் தேவையை தடுக்கும். 3. மனமும் குடும்பமும். குடும்ப ஒத்துழைப்பு. கடன் அடைப்பது ஒருவரின் சுமையல்ல, அது முழு குடும்பத்தின் பொறுப்பு. எனவே கணவன் மனைவி சேர்ந்து செலவு திட்டம் அமைக்க வேண்டும். குழந்தைகளுக்கும் சேமிப்பின் மதிப்பு சொல்லிக் கொடுக்க வேண்டும். மன உறுதி. கடனிலிருந்து வெளியேறுவது ஒரு மராத்தான் ஓட்டம். ஒரே நாளில் முடிவதில்லை. ஆனால் தினசரி சிறிய முன்னேற்றம்தான் பெரிய வெற்றியை தரும். புத்தர் உவமை. புத்தர் சொன்னார், ஒரு மனிதன் நதியில் மூழ்கிக் கொண்டிருந்தால் முதலில் அவன் சிறிய கல்லை விட வேண்டும், பிறகு பெரிய கல்லை விட வேண்டும். அவன் எதை விட்டாலும் அவன் மெதுவாக மேல் வரும். கடன் என்பது அதுபோல. அதாவது சிறிய கடன்களை முதலில் விட வேண்டும், பிறகு பெரிய கடன்களை விட வேண்டும். அப்போதுதான் மூழ்கும் வாழ்க்கையிலிருந்து மேலே வர முடியும்.
தீர்மானம்: கடனிலிருந்து வெளியேறுவது கடினம் அல்ல. ஆனால் அது அறிவால், ஒழுக்கத்தால், ஒத்துழைப்பால் மட்டுமே சாத்தியம். கடனின்றி வாழ்வதுதான் உண்மையான செல்வம்.
புத்தரின் கதை எப்போதும் வெறும் சம்பவம் அல்ல. அது நம் தினசரி வாழ்க்கையை தொட்டுச் செல்லும் வழிகாட்டி. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்ற பழமொழி நம் வாழ்க்கையில் பணம், நேரம், உழைப்பு ஆகியவற்றை எவ்வாறு திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டும் என்பதை கூறுகிறது. பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை சரியாக பராமரிப்பதும் மிக முக்கியம். இன்று நாம் கடனில் வாழ்கிறோமா அல்லது சேமிப்பிலும் முதலீட்டிலும் வாழ்கிறோமா என்பதை பொறுத்தே நாளைய வாழ்க்கை அமைவதாகும். கடனில் வாழ்வது உள் அமைதியின் கொலைவன். கடன் என்பது வெறும் நிதி சுமை அல்ல, அது மன அழுத்தத்திற்கும் காரணம். கடன் வாங்கி வாழ்வது பிறர் கையில் நம் சுதந்திரத்தை ஒப்படைப்பதற்கு சமம். இன்று அனுபவிக்கிறேன், நாளை சம்ஹவ் பார்த்துக் கொள்வேன் என்ற சிந்தனை நாளைய சுதந்திரத்தை அழிக்கும். சேமிப்பு மற்றும் முதலீடு. நாளைய சுதந்திரம். சிறிய வருமானத்திலிருந்தே சேமிக்கத் தொடங்குவது அவசியம். முதலீடு என்பது பணம் உனக்காக வேலை செய்வது என்ற நிலையை உருவாக்கும். சேமிப்பு ஈக்குவல் டு பாதுகாப்பு, முதலீடு ஈக்குவல் டு வளர்ச்சி. புத்தரின் அறிவுரை. புத்தர் கூறியது, அதிக ஆசை அதிக துன்பம். சிந்தித்து செய்த உழைப்புதான் நிம்மதி தரும். காலத்தில் செய்யும் செயலே வாழ்வின் நிலைத்தன்மையை தரும். அதேபோல் நிதி வாழ்க்கையிலும் ஆசையின் பேரில் தேவையற்ற செலவுகள் செய்வது, சோம்பலால் சேமிப்பை புறக்கணிப்பது, திட்டமின்மையால் கடனில் சிக்கிக் கொள்வது இவையெல்லாம் அசைவாழ்வு, அன்ஸ்டேபிள் லைஃப் உருவாக்கும். நவீன வாழ்க்கைக்கு 5 தீர்வுகள். பட்ஜெட்டில் வாழ்க. மாத வருமானத்தை கணக்கிட்டு 50% தேவைகளுக்கு, 30% விருப்பங்களுக்கு, 20% சேமிப்பிற்கு ஒதுக்குங்கள். அவசர நிதி உருவாக்குங்கள். குறைந்தது 6 மாத செலவுக்கு சமமான தொகையை வைப்பாக வைத்திருங்கள். கடனை தவிர்க்கவும். தவிர்க்க முடியாவிட்டால் சரியான காரணத்திற்கும் சரியான திட்டத்திற்கும் மட்டும் கடனெடுங்கள். முதலீட்டில் கல்வி கற்றுக்கொள்ளுங்கள். பங்குகள், மியூச்சுவல் ஃபண்ட், நிலம் எதிலும் அறிவோடு முதலீடு செய்யுங்கள். நேரத்தை முதலீடு செய்யுங்கள். உழைப்பும் திறமையும் வளர்க்கும் கல்வியில் முதலீடு செய்வதுதான் நீண்ட காலத்தில் மிகப்பெரிய லாபம் தரும். முடிவுரை. வாழ்க்கையின் நிதி சமநிலை. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதின் உண்மையான பொருள், இளமையில் சேமித்தால் முதிய வயதில் அமைதி. வருமானத்தில் கட்டுப்பாடு கொண்டால் எதிர்காலத்தில் சுதந்திரம். ஆசையை கட்டுப்படுத்தினால் வாழ்வில் நிம்மதி. புத்தர் சொன்ன போல, நிலையானது அறிவின் அடிப்படையில் மட்டுமே வருகிறது. ஆசையின் அடிப்படையில் வந்த அனைத்தும் நிலையற்றது. அதனால் இன்று நீங்கள் கடனில் வாழ்ந்தால் நாளை சுதந்திரம் காண முடியாது. ஆனால் இன்று நீங்கள் சேமித்து முதலீடு செய்தால் நாளை சுதந்திரமாக வாழ முடியும்.